Hi friends, 2 table spoon milk powder எடுத்துக்கோங்க. எந்த கம்பெனி மில்க் பவுடராக இருந்தாலும் ஓகே தான். 2 table spoon milk powder, icing sugar 4 table spoon. Icing sugar எப்படி செய்யணுங்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். 4 ஸ்பூன் ஐசிங் சுகருங்க, 4 டேபிள் ஸ்பூன். கொக்கோ பவுட்ரு கொக்கோ பவுட்ரு 4 டேபிள் ஸ்பூன். கொக்கோ பவுட்ரும் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இன்றைக்கி கோகோனட் ஆயில் தாங்க சேர்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய், நல்லா சுத்தமாக தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டினதாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாசனை எதுவும் வரக்கூடாது, அதுதான் இதில் மெயினுங்க. அதாவது வாசனைன்னா நம்ம ஹேர் ஆயிலில் வர வாசனை வரக்கூடாது. செக்கில் ஆட்டின எண்ணெயில் ஒரு வாசனை வரும்ல, அதுதான். வெண்ணிலா எசன்ஸ் தேவைன்னா ஒரு ட்ராப் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இதை இப்போ நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. சில்கி ஸ்மூத் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தோம்னா அப்படி இருக்கும். இந்த பாருங்கள், இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. என்னோடது பெரிய ஜார் தான், குட்டி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இந்த மோல்டு தாங்க எடுத்திருக்கேன், சாக்லேட் மோல்டு. பார் சாக்லேட் தான் நம்ம செய்ய போகிறோம். இதை மாதிரி இது வந்து ரொம்ப பெருசு இல்லை, மீடியமான பார் தான். நிறைய ஷாப்பில் வந்து நிறைய பெரிய பெரிய பார் சாக்லேட் மோல்டும் கிடைக்கிது. உங்களுக்கு எது தேவையோ, எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது மீடியம் தான். இதில் தான் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பேட்டரை ஊற்ற போகிறோம். ரொம்ப வழிய வழிய ஊற்றக்கூடாதுங்க, அதுக்குள்ளே கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றி எடுத்துப்போம். நீங்களும் 4 காசு சம்பாதிக்கணும், நான் படிக்கலை, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்லாம் நினச்சி எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. நம்மளோட மூலதனமே நம்மளோட உழைப்பு, நம்மளோட கை கால் தாங்க. நம்ம வீட்டில் 4 பேருக்கு சமைப்போம் இல்லைங்களா, அதையே தான் நீங்கள் வெளியில் சமைச்சு கொடுக்க போகிறீங்க. பேக்கிங் எனக்கு தெரியல, எனக்கு அது வராதுன்னாலும் பிரச்சனை இல்லைங்க. வீட்டில் நீங்கள் சமைக்கிறீங்கல்ல, 4 பேருக்கு செய்வீங்க, அது இன்னொரு 4 பேருக்கு சேர்த்து செஞ்சு சேல் பண்ணுங்கள். இதை இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபில் பண்ணியாச்சு. இதை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதை 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. ரெஃப்ரிஜிரேட் இல்லைங்க, ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்க வேணாம். ஃப்ரிட்ஜில் வச்சு 1 மணி நேரம் எடுத்துடுங்க. இப்போ நம்ம சாக்லேட்லாம் ரெடி ஆகிட்டு இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ டிமோல்ட் பண்ணிடலாம். ஈஸியாக வந்துடும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. சிலிக்கான் மோடு தானே, அதனால். இங்கே பாருங்கள், நம்மளோட பார் சாக்லேட் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு. செம்மையாக இருக்கும் டேஸ்ட் வைஸுங்க.
இது வந்து நான் என்கிட்ட டார்க் கொக்கோ பவுட்ரு தான் இருந்துச்சு, அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் லைட் கலர்லேயும் இருக்கும், அது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மில்க் சாக்லேட்டோட கலர் அப்படியே கரெக்டாக கிடச்சிருக்கும். இதில் நான் டார்க் கொக்கோ பவுட்ரு தான் போட்டுட்டேன். நீங்கள் லைட் கொக்கோ பவுட்ரு போட்டிங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக போட்டுக்கலாம். அதே டார்க்குனா 3 டேபிள் ஸ்பூன் போட்டால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்மளோட சாக்லேட். இது குட்டி குட்டி ஹார்ட் மாடலுங்க. இதை மாதிரி சாக்லேட் வீடியோவும் வேணும் கமர்ஷியலாக அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனலில் அதுவும் ஆல்ரெடி போட்டிருக்கோம். போய் டைம் இருந்தால் போய் தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட உழைப்பு தான் மூலதனம். 0 முதலீட்டில் நீங்களும் காசு சம்பாதிக்க முடியுங்க. ஒரு 4 இட்லி நம்ம வீட்டிலலாம் பெருசு பெருசாக சுடுவோம், கொஞ்சம் மீடியமாக சுட்டு சேல் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு இன்றைக்கி வரக்கூடிய பசங்கள்லாம் சாப்பிடாமலே வருவாங்க. ஒரு பேக்கில் ஒரு 4 பாக்ஸ் போட்டு எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு, நீங்கள் ஃபஸ்ட்டே சேல் பண்ணுறீங்கன்னு தெரியாது இல்லைங்களா? அப்போ நீங்கள் சேல் பண்ணுறீங்கிறத வெளியில் தெரியப்படுத்துங்க, எல்லோரும் வந்து வாங்குவாங்க. எது செஞ்சாலும் நேர்மையாக செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி சுத்தமாக இருக்கணும், நம்ம கொடுக்குற பொருள் டேஸ்ட்டாகவும் இருக்கணும். இன்றைக்கி இருக்கிற வர்த்தகம் வந்து பிஸ்னஸ் அந்தளவுக்கு இருக்கான்னு தெரியல. நம்ம செய்யக்குள்ள ஹோம்மேட் அப்படிங்கக்குள்ள அதுக்கான தனி முத்திரையே அம்மா செய்கிற மாதிரி இருக்கும், அம்மா கை பக்குவம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்குமே அம்மாவாக ஆயிடுவோம். அதனால் நம்பி வந்து நம்மளை நம்பி வந்து சாப்பிடுவாங்க. அந்த நம்பிக்கையை நம்மளும் காப்பாற்றணும். டேஸ்ட்டும் இருக்கணும், சுகாதாரமும் இருக்கணும். அதே மாதிரி பொருட்கள்லாம் தரமாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணணுங்க. எதுவுமே நம்பிக்கையோடு செய்யுங்க. யானையின் பலம் தும்பிக்கையில், மனிதனின் பலம் நம்பிக்கையிலுங்க. கான்ஃபிடென்ட் தான் நம்மளை ஜெயிக்க வைக்குமே. அதனால் பயப்படாதீங்க. பேக்கிங் பிஸ்னஸ்க்கு வேண்டிய டிப்ஸும் நம்ம சேனலில் இருக்குது. அதே மாதிரி சாக்லேட் பிஸ்னஸ்க்கு வேண்டிய டிப்ஸும் இருக்குது. அப்படி எதுவுமே இல்லை, நான் சமையல் மூலமாக சம்பாதிக்கிறேன், ஸ்நாக்ஸ் கொடுத்து ஸ்நாக்ஸ் எனக்கு செய்ய தெரியும், அதை வச்சு நான் சம்பாதிக்கிறனால ஓகே. அதே ஈவினிங் டைமில் என்னால் பொழுதுக்கும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், என்னால் பிஸ்னஸ்ஸு எனக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்க முடியலன்னா கொஞ்சம் ஈவினிங் ஒரு 3 மணிக்கு மேலே உங்களால் என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க முடியுமோ அதை செஞ்சு கொடுங்க. நம்ம டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த செய்கிற உணவு வகைகளை மாற்றிக்க வேண்டியது தான். காலை டைமாக இருந்தால் ஒரு டிஃபன், 2 சப்பாத்தி, ஒரு 3 இட்லி, இதை மாதிரி. மதிய டைமாக இருந்தால் ஒரு தயிர் சாதம், புளி சாதம், லெமன் ரைஸ், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் இல்லை சாப்பாடே ஃபுல் மீல்ஸே என்னால் கொடுக்க முடியும்னாலும் கொடுக்கலாம். இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து ஒன்று ஹோம் பேக்கிங், இன்னொன்று ஹோம் குக்கிங்க. ஆன்லைன் மூலயமாவே பெரிய அளவில் வர்த்தகம் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. நமக்கு தான் அது தெரியாமல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.